பாட்டி வடை சுட்ட கதை. ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி வடை சுட்டு விற்று வந்தாள். ஒரு நாள் அவள் வடை சுடும்போது நல்ல வாசனையால் கவரப்பட்டு ஒரு காகம் அங்கு வந்தது. அந்தக் காகம் பாட்டியின் கவனத்தை திசை திருப்பி சுடப்பட்ட வடையை ஒன்றை தன் அலகால் தூக்கிக் கொண்டு அருகிலிருந்த ஒரு மரத்தின் கிளையில் போய் அமர்ந்தது. அதே வழியாக வந்த ஒரு நரி வடையுடன் மரக்கிளையில் அமர்ந்திருக்கும் காகத்தைக் கண்டது. அந்தக் காகத்திடமிருந்து எப்படியாவது வடையை பறித்துச் சாப்பிட வேண்டும் என்று அது ஒரு தந்திரம் செய்தது. நரி காகத்தைப் பார்த்து, ஐயோ, நீ எவ்வளவு அழகான பறவை!
நாலா நிகட்டுக்கு பங்கெடுக்கிறீங்க பாடிக்கிட்ட கேட்டு கேட்டு
உன் குரல் இன்னும் எவ்வளவு இனிமையாக இருக்கும்!
நாலா நிகட்டுக்கு பங்கெடுக்கிறீங்க என் பாடிக்கிட்ட கேட்டு கேட்டு
தயவு செய்து எனக்காக ஒரு பாட்டுப் பாடுங்களேன் என்று புகழ்ந்து பேசியது.
நாலா நிகட்டுக்கு பங்கெடுக்கிறீங்க என் பாடிக்கிட்ட கேட்டு கேட்டு
நரியின் பொய்யான புகழ்ச்சியை நம்பிய காகம் தன்னுடைய இனிமையான குரலை நரிக்குக் காட்ட விரும்பியது. பாடுவதற்காக அது தன் வாயைத் திறந்தவுடன் வாயில் இருந்த வடை கீழே விழுந்தது. தன்னிடமிருந்த வடை கீழே விழுவதைக் கண்டதும் நரி உடனே அதைக் கவ்விக்கொண்டு நன்றி என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து ஓடிப் போய்விட்டது. காகம் ஏமாந்து போய் நின்று கொண்டது.